நார்மலாகவே வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு சைடில் நிற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மதியானம் ஒரு குழம்பு செய்யணும், சாயந்தரம் ஒரு குழம்பு செய்யணுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் அடுப்பில் நிற்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து சப்பாத்தி, தோசை, அது மட்டும் இல்லாமல் சாப்பாடுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பொருளும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அதே சமயம் ரொம்ப நேரம் அடுப்பில் அடுப்பு சைடு வந்து நம்ம நிற்க போகிறதும் இல்லை. இதை எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துகிட்டு நார்மல் ஆயில், குக்கிங் ஆயில் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரே ஒரு பூண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சின்ன பூண்டாக இருந்தால் ரெண்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு. பெரிய பூண்டு இருந்தால் ஒரு பூண்டே போதும். அதே சமயம் பார்த்திங்கன்னா பூண்டு ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் தட்டிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை தோல் இல்லாமல் தட்டிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வந்து வேகணும், நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வேகணும். அதே சமயம் இதோட பூண்டோட கலரும் நல்லா மாறணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வந்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பூண்டை வந்து நீங்கள் நல்லா கட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூண்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமேலு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை வந்து ஒரு பவுல்லையோ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா இல்லை உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா வந்து ஒரு ஆறு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா அந்த நம்ம பூண்டு வறுத்தம் பார்த்தீங்களா அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்லா வறுபட்டுரும், ஆல்ரெடி சூடாக இருக்கிறதுனால எண்ணெய் இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்துட்டு இதையும் அதே சேம் பாத்திரத்துலேயே எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நூல் நூலாக சைஸாக இருக்க மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மலாக வந்து நல்லா நறுக்கிடாதீங்க, இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பெருசாக இருந்ததுன்னா ஒன்று கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சின்னதாக இருந்தால் ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து வதக்குற பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதக்க வதக்கக்கூடாது. இதை நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு நல்லா வந்து வதக்குனா போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதக்குனாலே போதும். இதையும் இதே மாதிரி பாத்திரத்தில் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. சேம் அதே பாத்திரத்தை கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கிடாதீங்க, இந்த மாதிரி நல்லா வதக்குனாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து பூண்டை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க ஒரு பிளேட்டில். பூண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மசிக்க போகிறோம். அந்த பூண்டை நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா மசிச்சிடலாம். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுருங்க. பூண்டு நல்லா வெந்திருந்தாலே மோஸ்ட்லி பூண்டு வந்து ஈஸியாக வந்து நல்லா மசியப்பட்டுரும். அதனால் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மசிச்சாச்சு.
நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி ஜூஸ் மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கையாலே இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாவை நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பக்குவம் வரும் நமக்கு. நீங்கள் கஞ்சா காஞ்ச மிளகாயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் மிக்சியில் அரைக்கலாம்னு நினைப்பீங்க. மிக்சியில் அரைச்சிங்கன்னா ரொம்ப இதுவாகிடும். அது அதனால் வந்து இந்த மாதிரியே நீங்கள் மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லா டிஃப்ரென்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. இது கூட வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு சின்ன உருளைக்கிழங்கு இருந்தால் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதே சமயம் பெரிய உருளைக்கிழங்கு இருந்தால் பாதி உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அந்த பாதி உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நம்ம நார்மலாக பாயில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் பண்ணிட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக நம்ம இது பண்ணோம் பார்த்திங்களா, காஞ்ச மிளகா வந்து நல்லா மசிச்சு விட்டோம் பார்த்திங்களா, அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கையும் நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா பிணைஞ்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு இதையோடு சேர்த்து அந்த மிளகா அந்த பூண்டெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து நம்ம வெங்காயம் நல்லா வறுத்து வச்சுருந்தோம்ல பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லி வந்து நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஃப்ளேவராக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. வெங்காயத்தையும் கொத்தமல்லியும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. மேக்ஸிமம் எந்த அளவுக்கு பிணைய முடியுதோ அந்த மாதிரி பிணைஞ்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா இந்த டேஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா உருண்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ச பரிமாறுறதுக்கு. நார்மலாகவே இதை வந்து நம்ம எல்லா விதமான இதுக்கும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம சாப்பாடுக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு அளவு வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அளவு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வேலைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நார்மலாகவே மதியானம் ஒரு குழம்பு வச்சிங்கன்னா காலி ஆகிடும். அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அந்த குழம்புக்கு வந்து சப்பாத்தி, தோசை செஞ்சிங்கன்னா செட் ஆகாது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மதியானத்துக்கும் கரெக்டாக இருக்கும் சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும். அதே சமயம் உங்களுக்கு நைட்டுக்கு சப்பாத்தி, தோசை ஏதாவது செஞ்சிங்கன்னா கூட அதுக்கும் நீங்கள் சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை சாப்பாடுக்கு வச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு அந்த சாப்பாடில் கொஞ்சமாக பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.